நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ ஒரு விஷயத்த பார்த்து பயங்கரமா ஷாக் ஆக போறாரு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அஞ்சலியும் பைரவியும் வந்துட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம கார்த்திக் இருந்துட்டு அந்த வழியா வந்தவரு, என்னடா இது அஞ்சலியும் பைரவியும் இங்க நின்னுட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு, சரி என்னதான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்காக, அதாவது ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இங்க நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இறங்கி போய் கேட்கலான்னு சொல்லிட்டு கார் டோரை கூட திறக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இறங்கின உடனே நம்ம கார்த்திக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. சந்தேகம் அப்படிங்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்காக இங்க வராங்க, அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் பேசணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பேசணும், இல்ல வீட்டுக்கு வந்து பேசணும், எதுக்காக நடுவழியில் நின்று பேசுறாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில இவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்கும்போது நம்ம கார்த்திக்கு உண்மையிலேயே இலக்கியா அண்ணி எந்த ஒரு தப்புமே பண்ணலையாட்டம் இருக்கு, இவங்க எல்லாருமா சேர்ந்து இலக்கியா அண்ணியை டார்கெட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் தெரிஞ்சுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது கார்த்திக் இருந்துட்டு இலக்கியாவை வந்து ரொம்பவே தப்பாக நினச்சிட்டு இருக்காரு. இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாரை வந்து அண்ணின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொந்தமாக வந்து கூப்பிட்டுட்டு இருந்தோமோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தைய வந்து அழிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களே. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த குழந்தை நம்ம எங்களுக்கு மட்டுமா குழந்தை, அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களையும் பெரியப்பா பெரியம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட போகுது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு ஒரு பக்கம் கோவப்பட்டுட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இந்த அஞ்சலி மேலே தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஆங்கிளில் யோசிக்காததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து நம்ம இவங்க கிட்ட பைரவி கிட்டயும் அஞ்சலி கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு லேடி இருந்துக்கிட்டு அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், அந்த போதை பொருளை அதாவது மயக்க மருந்தை கலந்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதுக்கு அப்புறமா என்ன சொல்றீங்க நீங்க, எல்லாமே கைகூடி வர நேரத்தில் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பைரவியும் அஞ்சலியும் வந்துட்டு அவங்க அதாவது அந்த இலக்கியா இருந்துட்டு என் கர்ப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கலைக்க நினைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்தது பொய் தான். அது இருந்தாலுமே கூட அந்த இலக்கியாவை நான் பழி வாங்கியே ஆகணும், அதுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணி ஆகணும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த லேடி யார் என்ன ஏது அப்படின்றத முதல்ல விசாரிங்க, நீங்கள் போலீஸாக இருந்து ஒரு கொஞ்சம் கூட யூஸ் இல்லை, அந்த லேடி பேராச்சும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு வந்திருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நீ அங்கே அந்த லேடியை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு, அதாவது கௌதம்க்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொடி தூவிட்டு வந்திருக்கேன், இலக்கியாவை காப்பாற்றணும் அவனா அப்படின்னா அவனுக்கு வேற வழியே கிடையாது, காம்ப்ரமைஸ் ஆகி தான் ஆகணும். நான் சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா அவன் கேட்டு தான் ஆகணும். இலக்கியா விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ சொல்கிறானோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடியை பிடிச்சி உள்ளே போட்டு அந்த இலக்கியாவை ரிலீஸ் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நம்ம கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்போ இலக்கியா நீ தப்பு பண்ணாங்க பண்ணல அப்படின்றதெல்லாம் உண்மை இது கிடையாது.
ஆனா இந்த இடத்துல வேற ஒருத்தங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அப்ரூவரா மாறினதுக்கு அப்புறமும் இலக்கிய அண்ணியவே வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்றாங்கன்னா, இலக்கிய அண்ணி மேல எந்த ஒரு தப்பும் இருக்காது அப்படின்றத நம்ம கார்த்திக் புரிஞ்சுக்கிறாரு. இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியும் பைரவியும் உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கார்த்திக் ஏதாச்சும் வந்து அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.